வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு லலிதா செவ்வாம்பிகை திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, தசரதர் குழந்தை பாக்கியம் வேண்டி வந்த புத்திர காமேஷ்டி யாகம் வந்து நடத்தினாராம். யாகத்தின் பலனாகத்தான் ராமபிரான் வந்து அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த யாகத்தை வந்து நடத்தி கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷிய சிருங்க முனிவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் வந்து காசியப்ப முனிவரின் மகனான வந்து விபாண்டகருக்கும் வந்து பிறந்தவராக சொல்லப்படுகிறது. இவரிடம் வந்து ஒரு கற்பலகை வந்து இருந்ததாம். அதை வந்து அம்பாளாக கருதி அவர் வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பலகை வந்து எப்படியோ இங்கு வந்துள்ளது. அதற்கு லலிதா செவ்வாம்பிகை என்ற ஒரு திருநாமம் வந்து சூட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் வந்து அந்த கற்பலகையை வந்து பிரதிஷ்டை செய்து கீழே வந்து அம்பாள் விக்கிரகம் வந்து வைக்கப்பட்டுள்ளதாம். ஆதிசங்கரார் காஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லும் போது தான் அவருக்கு வந்து இந்த தல அம்மன் வந்து காட்சி கொடுத்து வழி கூறியதாக வந்து கூறப்படுகிறது. ரிஷிய சிருங்கரனின் வந்து விக்கிரகமும் வந்து இங்கு இருக்கிறதா. மூலவராக வந்து வணங்கப்படும் அம்மன் வந்து கற்பலகை வடிவில் வந்து இருக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் கற்பலகையில் வந்து மந்திரங்களை வந்து எழுதி கடவுளாக வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த தலம் வந்து காலத்தால் வந்து மிகவும் வந்து பழமையானதாக கருதப்படுகிறது. கற்பலகை 4 அடி உயரமும் செவ்வக வடிவமும் வந்து கொண்டதுன்னு சொல்லப்படுகிறது. பலகையில் வந்து 12 சதுர கட்டடங்கள் வந்து உள்ளதாம். இந்த கட்டடங்களை சுற்றி வந்து உலக நாயகியான வந்து ஆதி பராசக்தியின் வந்து பீஜாட்சர மந்திரத்தின் வந்து சூட்சம எழுத்துக்களும் வந்து காணப்படுகிறதாம். நடுவில் வந்து திரிசூலம் இருக்கிறதாம். வலது மேல் பக்கத்தில் வந்து சூரியனும் இடது மேல் பக்கத்தில் வந்து சந்திரனும் வந்து பொறிக்கப்பட்டுள்ளதாம். நடுநாயகமாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியரின் வந்து அம்சங்களையும் வந்து ஒருங்கிணைத்து அம்மனின் திருவுருவமும் ஓவிய வடிவில் வந்து இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. ஆயினும் உருவ வழிபாடு வந்து கருதி கற்பலகைக்கு கீழே வந்து 3 அடி உயரத்தில் வந்து அம்மன் சிலை வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் வந்து மாவட்டத்தில் வந்து செஞ்சி அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து காணப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.